திருமகளே பாடி வரும் அடியவர்க்கு பக்க துணை வருபவளே.
வரலட்சுமி நோன்பு பாடல்.
கோடி வரம் தருபவளே.
இது வில்லிவாக்கம் போகக்கூடிய சந்திப்பு. சீனிவாசா நகர் என பல நகர்கள் இங்கே ஒரு ஜங்ஷன். பெரம்பூரிலிருந்தும் இங்கே வரும் வில்லிவாக்கம், இல்லை வில்லிவாக்கத்திலிருந்து பெரம்பூர் போகும். புதூரிலிருந்து இந்த வழியாக வில்லிவாக்கம் போகும். ஒரு பிஸி ரோடு ஜங்ஷன். ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக நான் இங்கே நிற்கிறேன். பஸ்ஸு வந்தவுடன் போய்விடுவேன். ரெண்டு பஸ்ஸு இருக்குது, ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஸ்கூல் டைம், நேற்று லீவு, இன்றைக்கி ஸ்கூலு. எல்லாரும் போயிட்டுருக்காங்க. Very busy, people are very busy. I am also busy. அம்மன் கோயில்கள் அதிகம், அதற்கான பாடல் தான் இது.